பொங்கல் சீசன் தமிழ் சினிமாவின் மிக முக்கியமான வெளியீட்டு காலம். ஜனநாயகன் ஜனவரி 9, 2026 அன்று வெளியாக உள்ளது. அதே சீசனில் பராசக்தி ஜனவரி 14 அன்று வெளியாகிறது. Suriya வின் கருப்பு ஜனவரி 2 அல்லது 9 வெளியாக வாய்ப்பு உள்ளது. இது மூன்று படங்களுக்கும் இடையே பெரிய போட்டியை ஏற்படுத்தும். இந்த கிளாஷ் ஏன் பெரியது? ஏனென்றால் விஜய், Suriya, சிவகார்த்திகேயன் ஆகியோர் தமிழ் சினிமாவின் டாப் ஸ்டார்கள். விஜயின் படம் அவரது அரசியல் பிரவேசத்திற்கு முன் இறுதி படமாக இருப்பதால் ரசிகர்கள் ஸ்பெஷலாக எதிர்பார்க்கிறார்கள். சிவகார்த்திகேயனின் படம் சுதா கொங்கராவின் இயக்கத்தில் இருப்பதால் கான்டென்ட் ஓரியன்டட் என்று சொல்லப்படுகிறது. Suriya வின் கருப்பு ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் அவரது கடைசி பிளாப் பிறகு கம்பேக் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விஜயின் ஜனநாயகன் பெயரை பார்த்த உடனேயே அரசியல் வாசம் தெரிக்கிறது. விஜய் படம் என்றாலே பாக்ஸ் ஆபீஸில் கலக்கல் நிச்சயம். ஜனநாயகன் ரசிகர்களுக்கு ஒரு விழா மாதிரி இருக்கும். சிவகார்த்திகேயனின் பராசக்தி பெரிய அளவில் பல பிரபலங்கள் இணைந்திருக்கும் படம். சிவகார்த்திகேயனின் நகைச்சுவை பிளஸ் உணர்ச்சி கலந்த ஹீரோயிசம் இதுவரை குடும்ப ரசிகர்கள் அனைவரையும் கவரும் வகையில் இருக்கும் என்கிறது படக்குழு. இந்த படம் சிவகார்த்திகேயனின் கரியரில் மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் ஆகும் என்றே தயாரிப்பாளர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். Suriya வின் கருப்பு பாசிசம், அநீதிகள், அரசியல் தந்திரங்கள் என தீவிரமான சமூக கருத்துக்களை அடிப்படையாக கொண்ட படம். Suriya இந்த படத்தில் முழுக்க வித்தியாசமான ஒரு மாறுபட்ட தோற்றத்தில் வருவதாக கூறப்படுகிறது. ரசிகர்கள் எதிர்பார்ப்பு. Suriya ஒவ்வொரு முறையும் சமூக பொறுப்புடன் கூடிய படங்களை தருவார். கருப்பும் அதே பாதையில் இருக்கும். யாருக்கு வெற்றி? வசூல் எதிர்பார்ப்பு. விஜயின் ஜனநாயகன் உலக அளவில் 500 கோடி வசூல் செய்யலாம். ஏனென்றால் அவரது ரசிகர்கள் அதிகம். Suriya வின் கருப்பு 300 கோடி, சிவகார்த்திகேயனின் பராசக்தி 250 கோடி என ட்ரேட் நிபுணர்கள் கணிக்கின்றனர். ரசிகர் ரியாக்ஷன். சமூக வலைதளங்களில் ஃபேன் வார் தொடங்கியுள்ளது. சிலர் விஜய் தான் கிங் என்று, மற்றவர்கள் Suriya கம்பேக் என்று விவாதிக்கின்றனர்.